இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு waterfalls பார்த்துருக்கீங்களா? சப்போஸ் பார்க்கலனா இந்த waterfalls எங்கே இருக்குது, இதுக்கு எப்படிலாம் போகலாம் அப்படின்றத இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. ஹே காய்ஸ், நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி நம்ம பார்க்குறது Bengaluruல இருக்க shivanasamudra waterfalls தாங்க. ஒரு ஒன் டே ட்ரிப்பாக இந்த ஃபால்ஸுக்கு நான் போகலாம் அப்படின்றதுனால மார்னிங் ஒரு த்ரீ ஓ கிளாக் சம்திங் தான் நம்ம திருவண்ணாமலையிலேருந்து தான் கிளம்பிட்டேங்க. திருவண்ணாமலையிலேருந்து கிளம்பி கிட்டத்தட்ட ஒரு ten o'clock something ten o'clock ஆகிடுச்சு. டென் ஓ கிளாக்லாம் அங்கே போயிட்டேன். போயிட்டு அந்த ஃபால்ஸுக்கு போன ஒரு வழியை தானேங்க காமியிருக்கேன். ஆக்சுவலி அந்த ஃபால்ஸுக்கு எனக்கும் ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் கிட்ட டிஃப்ரெண்ட் இருக்குது. அங்கே போய் சரி நம்ம கேமரா ஆன் பண்ணி அந்த வேவை காமிக்கலாம். அதாவது போகிற ஒரு ஒரு ரூட்டும் எனக்கு எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு வேறு மாதிரி ஃபீல் கொடுத்துச்சு உண்மையிலே. நான் போனது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரூட்டுங்க. நான் இங்கேருந்து கூகுள் மேப் பண்ணும்போது எனக்கு கிட்ட காமிச்சது கிட்டத்தட்ட ஒரு three hundred and ten ten kilometre something வந்துச்சு, த்ரீ டென் கிலோமீட்டர்ஸு. அது வந்து இங்கேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணி போகிற வழி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தருமபுரி கிட்டே வந்து ஒரு இடத்துல லெஃப்ட் கட் ஆச்சு. அந்த லெஃப்ட்லேருந்து நான் போன வழி எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சொல்ல வார்த்தை இல்லைங்க. அதாவது நல்லா போயிட்டே இருக்கும் ரோடு. திடீர்னு பார்த்தோன்னா ஏதோ ஒரு மலை மேலே ஏறும். அந்த மலை மேலே ஏறி ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு திடீர்னு போவோம். பக்கத்தில் ஒரு டேம் வரும். அப்புறம் திரும்பி நார்மல் ரோடாக போவோம். கொஞ்சம் தூரம் போய் ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் போய் திரும்பி ஒரு மலை மேலே ஏறும். அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு எலிஃபென்ட் கிராசிங் போர்டுலாம் போட்டிருக்கோம். என்னடா அது எலிஃபென்ட் கிராசிங் போர்டுலாம் போட்டிருக்குன்னு உட்காந்து பார்த்தோன்னா, அதாவது அந்த மரத்து மேலே எலிஃபென்ட்லாம் பா பார்க்குறதுக்காக அந்த கூடார மாதிரி மரத்து மேலே கட்டி வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு. என்னடா இடத்துக்கு வந்திருக்கோம், என்னடா ஊருக்கு வந்திருக்கோம்னு எனக்கும் தெரியல, ஒன்றும் தெரியல. ஆனால் ஒரு வேறு மாதிரி ஃபீல் குத்துச்சுங்க. நல்லா இருந்துச்சு உண்மையிலே அந்த ரூட்டு. கண்டிப்பாக நான் சஜஷன் பண்ணுவேன். உங்களுக்கு அந்த ரூட்டோட மேப்பு, லொக்கேஷன்ஸ் எதனா வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த லொக்கேஷன் கண்டிப்பாக கொடுக்குறேன். உண்மையிலே செம ஒர்த்துங்க. தனியாக வேறு போகிறேன்னா நம்ம போயிட்டு இருக்கும்போது என்ன ஒரு ஃபீல்னால், திடீர்னு எலிஃபென்ட் கிராசிங் போர்டு வரும். அங்கே ஒரு இடத்துல ஒரு அல்லு விடும். அப்படியே பார்த்தா ஏன்னா எலிஃபெண்ட் வருமான்ற ஒரு பயத்திலே போயிட்டுருப்போம். ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு உண்மையிலே. நான் தனி இந்த சோலோ ரைட் எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. சோலோ ரைட் போகிறது ஒரு பெஸ்ட்டு என்ன அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் எங்கே வேணாலும் இருக்கலாங்க. இப்போ ஒரு இடத்துக்கு நான் இந்த shivanasamudra waterfallsில் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹவர்ஸ் மேலே அங்கே உட்காந்து இருந்திருப்பேன். அந்த த்ரீ ஹவர்ஸ் மேலே நான் உட்காந்துட்டு இருந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் தனியாக போயிருந்தேன். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா சப்போஸ் இட்டு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன சொல்லுவான், மச்சான் வாடா போய் சாப்பிட்லாம், இல்லை பசி எடுக்குதுடா, இல்லை ஊருக்கு போகலான்டா, அப்படி இப்படின்னு அவன் எதனா ஒன்று என்கிட்ட சொல்லுவான். அதனால் நான் அதை ரசிக்க முடியாமல் வரணும். ஆனால் இதே நான் சோலோ ரைட் போனேன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ நேரம் வேணாலும் உட்காந்து ஜாலியாக ரசிக்கலாம். நம்மளை கேட்க யாருமே இல்லை. இந்த இடம் கரெக்டாக இந்த இடம் வரும்போது பைக் எனக்கு ஒரு சம்பவம் பண்ணுச்சுங்க. அதாவது என்னென்னா, பைக்கோட பின்னாடி இருந்த அண்டர்பெல்லியோட நெட்டு கலந்து விழுந்துச்சு. அதனால் என்னால் பைக் ஓட்டவே முடியல. எப்படின்னா ரொம்ப ஸ்லோவாக போக ஆரம்பிச்சிட்டேன்.
டொக்கு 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 டொக்குன்னு ஆக்சுவலி லேசாக ஒரு பள்ளம் இறங்கி ஏறினேன் அப்படின்னா சவுண்டு ஹெவியாக வர ஆரம்பிச்சிச்சு. அங்கே போல்ட்டும் கிடைக்கல. நான் இங்கேருந்து போகிற தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் ஒரு சின்ன ஷாப் கூட மெக்கானிக் ஷாப்பே இல்லை. அதனால் வந்து என்னால் அதை டைட் பண்ணவும் முடியல, ஒன்றுமே முடியல. திரும்பி வரும்போது தாங்க அதை சரி பண்ணிவிட்டு அப்புறம் வந்தேன். இதனாலே எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் ஹவர் சம்திங் இதனால் ஆச்சு. என்னால் வேகமாக ஓட்ட முடியல. பின்னாடி எதனா ஒரு சின்ன பள்ளத்தில் விட்டால் கூட டம்முன்னு அடிக்குது சவுண்டு. அதனால் ஓட்டவே முடியல. ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, இந்த வியூ நல்லா இருக்குது, இந்த ரோடும் ஒரு மாதிரி அழகாக இருக்கே அப்படின்றதுனால கேமராவை தூக்கி ஃப்ரண்ட்டில் பைக்கோட ஃப்ரண்ட்டில் வச்சு லாக் பண்ணிட்டேன். ஒரு மாதிரி செமையாக வீடியோ எடுத்துகிட்டு வந்துச்சுங்க. உண்மையிலே போகிற ஒரு ஒரு வேவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கண்டிப்பாக இன்னொரு வாட்டி இந்த shivanasamudra waterfalls நான் போவேன். நான் சொல்கிற ரூட்டில் நீங்கள் போனீங்க அப்படின்னா வேறு மாதிரி ஒரு வியூவை பார்க்கலாம், வேறு மாதிரி ஒரு ரூட்டே வேறு மாதிரி இருக்குங்க. மேபி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோஸ் நிறைய நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சேனலில் ரெகுலராக நான் அப்டேட் அப்டேட் கொடுக்குறேன் பாருங்கள். எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. திடீர்னு ஒரு மலை ஃபுல்லாக சுற்றி மலை இருக்கும், சென்டரில் ஒரு டேம் இருக்கும். அந்த டேமாண்ட போய் நின்றுவோம். அப்புறம் திரும்பி அங்கேருந்து கட் பண்ணி போனால் ஒரு மாதிரி மலை மேலே போவோம். ஜில்னஸாக இருக்குங்க. அதாவது ரோட்லேயே ரொம்ப மலை ஏறுற மாதிரிலாம் நமக்கு தெரியவே தெரியாது. லேசாக ஆர்டினரியாக ஒரு மலை ஏறுவோம், ஆனால் செம்ம ஜில்னஸாக இருக்கும். உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃபீலும் கொடுத்துச்சுங்க. நல்லா இருந்துச்சு உண்மையிலே. நீங்கள் இந்த shivanasamudra waterfalls போயிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்போஸ் போகாமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஊர் சைடு இந்த வேலூர், இந்த திருவண்ணாமலை அந்த சைட்லேருந்து போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் கொடுக்குற லொக்கேஷனில் போங்க. வேறு மாதிரி இருக்குது உண்மையிலே, செம ஒர்த்துங்க. இந்த வேவை ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஆக்சுவலி பெங்களூர், இங்கேருந்து பெங்களூர் போயிட்டு அங்கேருந்து போனீங்க அப்படின்னா அது வேறு மாதிரி இருக்குங்க. ஒசூர் போயிட்டு பெங்களூர் போயிட்டு அப்படி இந்த ஃபால்ஸ் போனீங்கன்னா நார்மலான ரோடு, அந்த மாதிரி ஒரு மாதிரி சிட்டி டிராஃபிக் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் நான் போன இந்த ரோடு டிராஃபிக்னு ஒன்றுமே கிடையாது. நம்ம மட்டும் தனியாக போயிட்டுருப்போம். திடீர்னு எங்கேனா ஒரு இடத்துல கிராஸ் பண்ணி ஒரு பஸ் வரும், இல்லை ஏன்னா ஒரு பைக் வரும், அவ்வளோதான். நம்ம மாட்டுன்னு போயிட்டே இருப்போம். நல்லாவே இருக்கும் ஒரு மாதிரி ஜாலியாக ரூட்டும் பார்க்கறதுக்கு அப்படி நேச்சராக திடீர்னு மலை மேலே ஏறும், ஒரு மாதிரி செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு சோலோ ட்ரை ரைடு நான் சஜஷன் பண்ணுவேன். உண்மையிலே நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் மூணார் சோலோ ரைடு வரும். இன்னும் ஒரு ஒன் வீக் டூ வீக்கில் கிளம்பலான்ற மாதிரி பிளான் பண்ணிகிட்ருக்கேங்க. போயிட்டு அப்டேட் அடுத்து நான் கொடுக்குறேன். இந்த shivanasamudra waterfalls எனக்கு தெரிஞ்சு உண்மையிலே ஒரு பெஸ்ட்டான வாட்டர் ஃபால்ஸுங்க. மான்சூன், அதாவது நல்லா மழை பெய்கிற டைமில் போனீங்க அப்படின்னா வச்சுக்கோங்களேன், இந்த கண் இருக்குல்ல, அதை கழட்டி வெளில வச்சிடலாம், அந்த மாதிரி இருக்கும். என்னென்னா நம்ம சென்டரில் நிற்போம், சுற்றியும் waterfalls இருக்குங்க. நடு மத்தியில் நம்ம நிற்போம். நம்மளை சுற்றி waterfalls இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் நினச்சி பாருங்களேன். என்னால் இந்த நான் இப்போ வந்து மான்சூன் மழை கம்மியாகி தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிட்டுருக்கு. என்னால் இதை பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி செம்ம பயங்கரமாக இருக்குது. இதுவே இன்னும் மான்சூனில் போனால் எந்த மாதிரி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், மான்சூனு நல்லா மழை பெஞ்சிச்சு அப்படின்னா இந்த வா இந்த வாட்டர் ஃபால்ஸை உங்கள் travel லிஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. உண்மையிலே ஒருத்து கண்டிப்பாக நின்று எவ்வளோ நேரம் வேணாலும் பார்க்கலாம்.
கண்ணு பத்தாதுங்க, நம்மளோட ரெண்டு கண்ணு பத்தாது அந்த தண்ணி ஃபுல்லாக வந்துச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த shivanasamudra waterfalls எனக்காக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலே ஒருத்து தான். இந்த ஃபால்ஸை பற்றின எல்லா வீடியோவும் நம்ம சேனலில் அடுத்தடுத்த அப்டேட் வரும். இன்னும் ஒரு டூ டேஸ்க்குள்ளே ஃபால்ஸை ஃபுல் வீடியோ நான் நம்ம சேனலில் அப்டேட் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஃபுல் வீடியோ வேணால் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, கண்டிப்பாக வேறு மாதிரி ஃபுல் வீடியோ வரும். எந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா ஃபால்ஸு, வேறு மாதிரி இருந்துச்சு உண்மையிலே. இந்த ஃபால்ஸை ஃபுல்லாக எப்படி பார்த்தேன், எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணன்ற வீடியோ நெக்ஸ்ட்டு வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.